அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் அப்படிங்கிறது நிறைந்த அமாவாசை தினங்க. இன்னைக்கு நாம் என்ன விரத வழிபாடுகளை மேற்கொள்ளலாம், அதுவும் இரவு நேரத்தில் நாம் செய்யக்கூடிய ஒரு எளிய பரிகார முறையை நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பரிகார முறையை நீங்கள் தவறாமல் கடைபிடிக்கக்கூடிய பட்சத்தில் தங்களுடைய வாழ்க்கையில சகல செல்வங்களையும் அள்ளித்தரும் அப்படின்னு சொல்லலாம். அதிலும் இந்த ஆவணி மாத அமாவாசை தீப வழிபாடு அப்படிங்கிறதுக்கே மகத்துவமும் சிறப்பும் கோடி நன்மைகளும் உடனுக்குடன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஏன் அப்படின்னு கேட்குறீங்களா? ஆவணி மாத அமாவாசை அப்படிங்கிறது ஆடி அமாவாசைக்கும் மகாலயபட்ச அமாவாசைக்கும் இடையில் வரக்கூடிய அற்புதமான ஒரு அமாவாசை. இந்த அமாவாசை தட்சாயன காலத்துல வருகிறது அப்படிங்கிறதுனால இதற்கு நாம அதீத முக்கியத்துவம் தருகிறோம். ஏன்னா இந்த நேரத்துல நாம செய்யக்கூடிய விரதங்கள், வழிபாடுகள், பூஜைகள், பரிகாரங்கள் எல்லாமே உடனுக்குடன் நமக்கு நன்மையை ஏற்படுத்தும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய முன்னோர்களும் பித்ருக்களும் பூலோகத்திலேயே இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பூலோகத்துல இருக்கக்கூடிய நம்மளுடைய பித்ருக்கள், நம்மளுடைய முன்னோர்களுக்கு நாம செய்யக்கூடிய விரதங்கள், வழிபாடுகள், பூஜைகள், பரிகாரங்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உடனுக்குடன் நன்மையை நமக்கு வாரி வழங்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட இந்த ஆவணி மாத அமாவாசை அன்று நாம செய்யக்கூடிய எளிய தீப வழிபாடு பற்றி நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இரவு நேரத்தில் எந்த நேரம் எப்படி செய்யறது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த அமாவாசை தினத்தில் நாம் மேலும் என்னென்னலாம் செய்யலாம், செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தொடர்ந்து பார்க்கலாம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பல வகையில் நன்மையை ஏற்படுத்தும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்து விதமான அத்தியாவசிய தேவைகளும் பூர்த்தி அடைய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தாங்க பல விதங்களில் முயற்சிகளை நம்ம மேற்கொண்டு வந்துட்டுருக்கோம். இருந்தாலும் அந்த முயற்சிகள் பலருக்கும் வெற்றி அடையாம ஏதாவது ஒரு பற்றாக்குறையால் பாதிக்கப்பட்டு கஷ்டப்பட்டு கொண்டு தான் இருக்காங்க. இந்த பாதிப்புகள் நீங்க வேண்டும் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விதமான சுகபோகங்களையும் நாம பெற வேண்டும். அப்படிப்பட்ட சுகபோகங்களை வாரி வழங்கக்கூடிய கிரகமாக சுக்கிர பகவானும் அவருக்குரிய அதிதேவதையான மகாலட்சுமியும் திகழ்கிறாங்க. இவங்க இருவரினுடைய அருளையும் பரிபூரணமாக பெறுவதற்கு ஆவணி அமாவாசை நாளில் ஏற்ற வேண்டிய ஒரு தெய்வத்தை பற்றி தான் இப்போ நாம ஆன்மீகம் குறித்த இந்த பதிவுல தெரிஞ்சுக்க போறோம். ஒருவருடைய ஜாதகத்துல சுக்கிர பகவான் நல்ல நிலையில இருக்காரு அப்படின்னா அவர் சுகபோகமான வாழ்க்கையை வாழ்வாரு அப்படின்று பொருள்படும். அன்றாடம் அவருக்கு தேவையான அனைத்துமே கிடைச்சிடும் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானின் அதிதேவதையாக திகழக்கூடியவள் தான் மகாலட்சுமி தாயார்.
மகாலட்சுமி தாயாரை வழிபட்டு செய்வதற்குரிய கிழமையாக பார்த்தோம் அப்படின்னா வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொல்லலாம். இந்த வெள்ளிக்கிழமை திகழ்வது போல அமாவாசையும் உரிய திதியாக திகழ்கிறது. அமாவாசை நாளில் யார் ஒருவர் மகாலட்சுமி தாயாரை வழிபட்டு செய்கிறார்களோ அவர்களுக்கு மகாலட்சுமியினுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து அமாவாசை திதியும் வருகிறது. அதனால இன்றைய நாளில் மறக்காம நாம மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்ய வேண்டும். பொதுவாகவே மகாலட்சுமி தாயாரை வெள்ளிக்கிழமை வழிபாடு செய்வதற்கு உரிய நேரமாக சுக்கிரஹோரை திகழ்கிறது. காலை 6 மணியில இருந்து 7 மணிக்குள் சுக்கிரஹோரை வரும் அப்படின்னாலும் அந்த நேரத்துல அமாவாசை இருக்காது. மதியம் 1 மணியில இருந்து 2 மணிக்குள் சுக்கிரஹோரை வரும் அப்படின்னாலும் அந்த நேரத்துல தான் அமாவாசை திதி தொடங்குகிறது அப்படிங்கிறதுனால அந்த நேரத்துல முன்னோர் வழிபாட்டை செய்வது தான் உகந்தது. அதனால இரவு 8 மணியில இருந்து 9 மணிக்குள் வரக்கூடிய சுக்கிரஹோரையில நாம மகாலட்சுமி தாயார வழிபாடு செய்யலாம். இந்த நேரம் மிக மிக மகத்துவமான ஒரு நேரம். அதுவும் அமாவாசை திதியில இந்த நேரத்தை நாம சரியா பயன்படுத்தி கொள்ளுங்க. அதாவது இரவு நேரம் 8 மணியில இருந்து 9 மணிக்குள்ளாக நாம செய்யக்கூடிய பரிகாரம் அப்படின்றது நமக்கு உடனுக்குடன் பலன் தரக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்வதற்கு பலவிதமான வழிமுறைகள் இருந்தாலும் மிகவும் எளிமையான ஒரு தீப வழிபாடு ஒன்று இருக்கு. இதற்கு மகாலட்சுமி தாயாரின் படத்திற்கு முன்பாக ஒரு சிறிய தட்டை வைத்து கொள்ளுங்க. அதுல ஒரு கைப்பிடி அளவு வெள்ளை மொச்சையை போட்டு பரப்பிக்கொள்ளுங்க. அந்த வெள்ளை மொச்சைக்கும் மேல ஒரு அகல் விளக்க வைத்து அதுல நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுதிரி போடணும். இயன்றவர்கள் தாமரை தண்டு திரிய கூட போட்டுக்கொள்ளலாம். பிறகு 1-2 வெட்டி வேரை எடுத்து சிறு சிறு துண்டுகளாக அந்த எண்ணெய்க்குள் போட்டு நாம தீபத்தை ஏற்ற வேண்டும். இந்த தீபத்தை ஏற்றி வைத்த பிறகு மகாலட்சுமி தாயாரின் அஷ்டகத்தை பிரயாணம் செய்யணும். இயன்றவர்கள் வாசனை மிகுந்த மலர்களால மகாலட்சுமி தாயாரை அர்ச்சனை செய்யலாம். இப்படி இரவு நேரத்துல வரக்கூடிய சுக்கிர ஹோரையில சுக்கிரனுக்குரிய தானியத்தின் மீது தீபம் ஏற்றி வைத்து மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்யும் போது மகாலட்சுமி மற்றும் சுக்கிரனின் அருள் பரிபூரணமாகவே கிடைக்கும். மறுநாள் தட்டுல வைத்திருந்த மொச்சையை பறவைகளுக்கு தானமாக போட்டுவிட வேண்டும். மகாலட்சுமி மற்றும் சுக்கிர பகவானை அவர்களுக்குரிய சிறப்பான நாள்ல எளிமையான முறையில இப்படி முழு மனதோடு வழிபாடு செய்ய அவர்களின் அருளை பரிபூரணமாக பெறலாம். வாழ்க்கையில அனைத்து விதமான செல்வங்களையும் பெற்று சிறப்பாக வாழலாம் அப்படின்ற தகவல் உங்களுக்கு மிக பயனுள்ளதாக இருந்திருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த அமாவாசை திதி அப்படின்னு வரும் பொழுது நாம் நம்மளுடைய பித்ருக்களுக்கான வழிபாட்டையும் தவறாம மேற்கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் அமாவாசை அப்படிங்கிறது பித்ருக்களுக்கும் முன்னோர்களுக்கும் உரிய ஒரு நாள். அந்த திதியில நாம பித்ருக்களுக்கு செய்யக்கூடிய அனைத்து வித வழிபாடுகளும் பார்த்தீங்கன்னா நமக்கு உடனுக்குடன் பலன்களை வாரி வழங்கும் அப்படின்னும் சொல்வதுண்டு. ஏன்னா பூலோகத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய முன்னோர்களை நாம் வழிபடுறதன் மூலமாக நமக்கு அதீத பலன்கள் கிடைக்கப்பெறும், அதீத நன்மைகள் நமக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா இந்த அமாவாசை திதி அன்று பார்க்கும்போது நாம் நம்மளுடைய பித்ருக்களையும் தவறாமல் வழிபட வேண்டியது அப்படிங்கிறது அவசியமான ஒன்றுங்க. அதனால தங்களுடைய குடும்பத்தின் வழக்கப்படி நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய முன்னோர்களுக்கான வழிபாட்டை மேற்கொண்டு தான் ஆகணும். கண்டிப்பாக மேற்கொள்ளுங்க. அது உங்களுக்கு பல வகையில் பார்த்தோம் அப்படின்னா நன்மைகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். தெரியாதவர்களுக்கு ஒரு எளிய வழிபாடு இருக்கிறது, பித்ருக்களுக்கான வழிபாடு. தெரிஞ்சவங்க குடும்ப வழக்கப்படி தெரிஞ்சவங்க அவங்களுடைய குடும்ப வழக்கப்படி தாராளமாக பண்ணலாம். எங்களுக்கு அப்படின்னு ஒரு குடும்ப வழக்கம் கிடையாது, நாங்கள் எப்படி மேற்கொள்வது அப்படின்னு கேட்குறவங்களுக்காக இப்போ நான் இந்த தகவலை சொல்கிறேன். அதாவது பித்ருக்கள் முன்னோர்கள் அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில் தவறாமல் கடைபிடிச்சு வழிபாடு பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான வழிபாடுகளில் ஒன்றுங்க. நாம் எப்போவுமே நம்மளுடைய பித்ருக்களையும் முன்னோர்களையும் குலதெய்வத்தையும் வணங்காமல் இருக்கக்கூடாது. அதற்கு எளிய வழிபாடு அப்படின்னு பார்க்கும் பொழுது அதிகாலையில் எழுந்திருச்சு நாம் குளிச்சு முடிச்சுட்டு வீட்டை சுத்தம் பண்ணிக்கணும். வீட்டை சுத்தம் பண்ணிட்டு பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய முன்னோர்கள் படம் இருக்குது. இல்லை எங்களுக்கு எந்த ஒரு முன்னோர்கள் படமும் கிடையாது அப்படின்றவங்க பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா வீட்டை சுத்தம் பண்ணிட்டு உங்களுடைய பூஜை அறையும் சுத்தம் பண்ணிட்டு நீங்கள் வழக்கம் உங்களுடைய முன்னோர்களுக்கு பிடித்தமான உணவுகளை சமைக்கலாம். சமைச்சு அவங்களுக்கு படையலிட்டு உங்களுடைய முன்னோர்களை மனதார நினைத்து நீங்கள் வழிபாட்டை மேற்கொள்ளலாம். உங்களுடைய முன்னோர்களுக்கு என்ன மாதிரியான உணவுகள் பிடிக்கும் அப்படின்றத நினைச்சு இது பண்ணுங்க. ஒருவேளை உங்ககிட்ட புகைப்படங்கள் ஏதேனும் இருக்கிறது, உங்களுடைய முன்னோர்களுடைய புகைப்படங்கள், இறந்தவர்களினுடைய புகைப்படங்கள் இருக்குன்னா அந்த புகைப்படத்திற்கு கண்டிப்பாக சந்தன குங்குமம் இட வேண்டும். ஏன்னா மஞ்சள் குங்குமம் இடக்கூடாது. பல பேர் செய்யக்கூடிய தவறு மஞ்சள் குங்குமம் இடுவது. ஆனால் முன்னோர்களுக்கு நாம் சந்தன குங்குமம் தான் இடணும். சந்தன குங்குமம் இட்டு வண்ண மலர்களால் அலங்கரித்து கொள்ளுங்க. அவங்களுக்கு தீப தூப ஆராதனை காண்பிக்கணும். கண்டிப்பாக காக்கைக்கு உணவளிப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. நீங்கள் என்ன மாதிரியான உணவுகளை சமைத்தாலும் சரிங்க, அந்த உணவை முதல்ல நீங்கள் உங்களுடைய நீங்கள் வந்து உங்களுடைய முன்னோர்களுக்கு படைச்சதற்கு பிறகு அடுத்ததாக நீங்கள் காக்கைக்கு தான் வைக்கணும். காக்கைக்கு வச்சுட்டு காக்கை சாப்பிட்டதுக்கு பிறகு தான் நீங்கள் சாப்பிடணும். ஒருவேளை உங்களுக்கு தர்ப்பணம் thithi கொடுக்கக்கூடிய வழக்கம் இருந்தால் அமாவாசை thithi அப்படின்றது வந்து மதியத்திற்கு மேலே பிறக்கிறது அப்படின்றதுனால நீங்கள் வந்து மதியம் அந்த மாதிரி நேரத்தில் வந்து நீங்கள் thithi தர்ப்பணம் கொடுக்கலாம். இல்லை அந்த வழக்கம் இல்லை அப்படின்றவங்களும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் வீட்டிலேயே வந்து எள் சாதம் கலந்து காக்கைக்கு வைத்தீங்க அப்படின்னா அதுவும் வந்து நன்மையை நமக்கு அதிகபட்சமாக தரும் அப்படின்னு சொல்லலாங்க. இது வந்து எளிமையாக நாம் வீட்டில் கடைபிடிக்கக்கூடிய ஒரு முறை. நீங்கள் எந்த ஒரு வழக்கமும் இல்லாதவங்க இந்த வழிமுறைகளை தாராளமாக மேற்கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு உங்களுடைய பித்ருக்கள் முன்னோர்களினுடைய பரிபூரணமான அருளாசி கிடைப்பதோடு அவர்கள் மூலமாக தங்களுடைய வாழ்வு மட்டும் இல்லாமல் தங்களுடைய சந்ததியினரும் பல்லாண்டு காலம் நன்கு வாழக்கூடிய வளமையை உங்களுடைய முன்னோர்கள் தங்களுக்கு அருள்வார்கள் அப்படின்ற ஒரு நல்ல தகவலோடு இன்றைய ஆன்மீக பதிவை நாம நிறைவு செய்து கொள்ளலாம்.